தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணாலும் பண்ணுனாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மதிப்புமிகு தாயம்மா, தாய் கிழவியா, தாயம்மான்னு சொன்னால் சில நண்பர்கள் கோச்சிக்கிட்டாங்க. தாய் கிழவின்னு சொல்லுப்பா, என்ன தாயம்மா, என்ன பெரிய தாயம்மா, தாய் கிழவி அப்படின்னு சொல்லு. அந்த அம்மா தான் கோர்ட்டிலே சொல்லிடுச்சே, நான் தாய் கிழவி அப்படின்னு சொல்லிடுச்சேன், அப்புறம் நீ என்ன பெரிய தாயம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு நண்பர்கள்லாம் சத்தம் போடுறாங்க. சரிப்பா தாய் கிழவி அப்படின்னு நம்மளே சொல்லிடுவோம் அப்படின்ட்டு அவங்க வசத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம வசத்துக்கு அவங்க வரலாம், நம்ம அவங்க வசத்துக்கு போயிடணும்ல. அதை மாதிரி போயிடுச்சுன்னு வைங்களேன். தாய் கிழவி தெலுங்கர்களை திட்டிவிட்டு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவன் இப்போந்தான் வடக்கர்கள் வந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்கு வந்திருக்கான். வடக்க இருந்து குஜராத்து, யூபி, பீகாரில் இருந்து, ராஜஸ்தானில் இருந்துலாம் வாரது இப்போ அவனுடைய பஞ்சம் பிழைக்கிறதுக்கு அங்கே தொழில் வளம் இல்லை. இங்கே செங்கமாலுக்கு மண் குழைக்க வந்திருக்கான்னாலும் அங்கே தொழில் இல்லாமல் தான் இங்கே வந்திருக்கான். இப்போ நம்ம பகுதியில் வந்து செங்கமாலுக்கு வந்து மண் குழைச்சிட்டு பகலில் மண மண் குழைச்சிட்டு ராத்திரி பூரா முயல் வேட்டைக்கு போகிறான். இது இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது குற்றச்சாட்டு இல்லை, ஏற்கனவே அப்படி மாட்டியிருக்காங்க. நம்ம பகுதியில் மாட்டி அப்புறம் போலீஸு அந்த செங்கமால்காரன் போய் தண்டம் அல்லது போலீஸ் மீட்டுலாம் வந்திருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த மாதிரி வேலைகளை செய்தவங்க இப்போ தற்காலிகம் வந்திருக்காங்க. அதே மாதிரி வேலை நிறையா பேர் வந்து தொழில் பண்ணலாம், பெரிய அளவில் தொழில் பண்ணியிருக்கான். இந்த ஸ்டீல் எல்லாம் வச்சுருக்கவங்க வந்து மார்வாடிகள், வடக்க இருந்து இந்த இதுக்குன்னே வந்தவங்க இருக்கான், வந்திருக்காங்கன்னு வைங்களேன், இதுக்குன்னு வந்தவங்க. ஆனால் மலையாளம், கன்னடம், தெலுங்கு இவர்கள்லாம் வந்து ஒரே மாகாணத்தின் கீழ் இருந்தவர்கள். இவங்கெல்லாம் இந்த சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒரு கொடையின் கீழ் இருந்தவர்களாகத்தான் கருதப்படக்கூடியவர்களே தவிர இவங்க அங்கேருந்து வந்தான் அங்கேருந்து வந்தான் அப்படின்னு சொல்கிறதுக்கோ எதுக்கோ வாய்ப்பே இல்லை. இப்போ வேணால் ஒன்று ரெண்டு பேர் பிழைப்பு தேடி அங்கங்குமா மாறி போய் இருக்கலாமே தவிர யாருக்கெனவே இருந்தவர்கள் இருந்தவர்கள் தான். இல்லை அங்கேருந்து வந்துட்டான் அங்கேருந்து வந்துட்டாங்கிறதுக்கு அது வந்து இந்த இந்த சிறுநீர் குடித்து மோந்து பார்த்துக்கிட்டாலே தான்ல ஒரு கூட்டம், சோம்பிஸ் கூட்டம். அந்த கூட்டம்தான் அது வேண்டாத கதையை இழந்துக்கிட்டு வன்முறை பிளவை உருவாக்கிக்கிட்டு மக்களிடத்தை பிளவை உருவாக்கிக்கிட்டு அலையுது. அந்த கூட்டத்துக்கு வேணால் அது நல்லா இருக்கலாம், இயல்பாக இருக்கலாம், எளிதாக இருக்கலாம், அவர்களுக்கு வசதியாக தோணலாம். மற்றபடி உண்மையிலே அதுவல்ல. இவங்க எல்லாம் திராவிடர்கள், திராவிட குடும்பத்தை சார்ந்தவர்கள். இப்போ அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த கருத்தை கொண்டவர்கள் அண்ணன் சீமானுடைய அன்பு தம்பிகள்னு வச்சுக்கிடுங்களேன். அதே வகையில் தான் நம்ம கஸ்தூரி அக்காவும் வந்து தெலுங்கர்கள் வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்ன கட்டி நம் ராஜாக்களுடைய அந்த புற அது பெண்களுக்கு சேவை செய்ய வந்தவங்க அப்படின்ட்டு ஒரு அவதூறை பேசிட்டாங்க. அவங்க பேசுனது அவதூறு, கண்டிக்கத்தக்கது, அவ ரொம்ப மோசமானது, இழி சொல்லானது. அந்த மாதிரி பேசக்கூடாது. எல்லாருக்கும் இந்த பேச்சுரிமை இருக்குது என்பதற்காக பேசினால் வந்து சட்டம் தன் கடமையை செய்யும். ம அண்ணன் சீமான் கூட அதை எப்படி பேசிட்டாங்க, பேசிக்கக்கூடாது, பேசிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்கல்ல, விட்டுற வேண்டியதானே, இதெல்லாம் பெரிய விஷயமா, எப்படி வெட்டுறாவனை அப்படின்னு சொல்லிட்டார் அண்ணன் சீமான். ஒருத்தன் வெட்டிட்டான்னு வைங்களேன், எப்போ நான் வெட்டுன்னு சொன்னது தவறு தான், மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னால் பிரச்சனை தீந்துருமா? பிரச்சனை தீந்துருமா? வெட்டுன்னு அவன் காயம்பட்டவன் எல்லாம் செத்து போயிட்டான்னு வச்சுக்குவோம், கொலைலாம் நடந்துட்டு உன் வார்த்தையால் கொலைலாம் நடந்துட்டு நீ அங்கங்கே கலவரத்தை தானே இழுத்து விடுத கபோதி, அதைத்தானே செய்யக்கூடாதுங்க. உன் பேச்சு பேச்சு என்பது வெறும் பேச்சல்ல, ஒரு செயலை தூண்டும் செயல். பேச்சு என்பது ஒரு செயலை தூண்டும் செயல். அப்படிப்பட்ட செயலை செய்துவிட்ட, வன்முறையை தூண்டக்கூடிய செயலை அல்லது வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய செயலை செய்துவிட்ட கஸ்தூரிக்கு கோர்ட்டே மன்னிப்பு கொடுக்க மாட்டேன்னுச்சு. ஏம்மா நீ ரொம்ப அதிகமாக பேசிட்ட, நீ நாகரிக உலகத்தில் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு நீ முற்பட்ட வகுப்புன்னு சொல்லிக்கிட்டு நீ பேசுறதெல்லாம் வெறும் பிளேடாக இருக்குது, அதனால் உனக்கு தண்டனை தான் சரி அப்படின்னு சொல்லி கோர்ட்டே தூக்கி உள்ளே வச்சு வச்சிடுச்சு. ஆமாம், போலீஸ் வந்து பிடிச்சிக்கிட்டு வர்றது தானே வேலை. ஜாமீன் மறுக்கப்பட்டதுன்னா பிடிக்கத்தான் செய்வாங்க. ஜாமீன் மறுத்தாச்சா உள்ளே பிடிச்சி போடுவோன்னு தான் போடுவாங்க. எந்த தெலுங்கு மக்களை இழிவாக பேசினாங்களோ அதே ஹைதராபாத்தில் போய் ஒளிஞ்சிக்கிட்டு, அது அவங்க வீடாம், அங்கே ஒரு வீடு இருக்கான், ம் ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு தயாரிப்பாளர் வீட்டில் போய் தயாரிப்பாளரோட ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதில் வந்து ரெட்ட அர்த்தம்லாம் வேண்டாம், ஒன்றுமே இல்லை. தயாரிப்பாளர் வீட்டில் போய் தயாரிப்பாளரோட ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா தயாரிப்பாளர் அந்த வீட்டில் இருக்கார், அந்த வீட்டில் இவங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் பொருள், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இதுதான் போலீஸ் எல்லா பக்கமும் கண்ணை ராய் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்குமே, உன்னுடைய அலைபேசி எங்கெல்லாம் அழைப்பு வருது, அங்கே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, அங்கே தான் அம்மா போயிட்டு போயிட்டு வருவாங்க. அம்மா மாதம் நாலு நாளைக்கு அங்கே போவாங்க, நாலு நாளைக்கு கர்நாடகா போவாங்க, அங்கே போவாங்க, அங்கே போவாங்க. அம்மா தொழில் அது, அம்மா போயிட்டு போயிட்டு வர்றது தான் தொழிலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அம்மா அவங்க உடல் உழைப்பு தொழிலாளி, அவங்களே மேடையில் பேசியது. நம்ம வந்து வேறு எந்த நோக்கத்தில் பேசலை. அவங்க வந்து ஒரு சினிமாவில் நடித்தாங்கன்னா இல்லை ஒரு தொலைக்காட்சி தொடரில் நடித்தாலும் உடல் உழைப்பு தொழிலாளி தானே. அப்போ அந்த மாதிரி தொழிலாளி, அதனால் வந்து அங்கங்கே போயிட்டு வருவாங்க. இப்போ ஹைதராபாத் போயிருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க வீட்டு வேலைக்காரங்க. அது போலீஸு இதாகிடுச்சு. பிறகு யாருக்குமே நம்ம தென்னமலத்துக்கு தெரியும் கக்கூசு நரம்பு எங்கே வலியுது அப்படின்னு போகிற வர இடத்த ஒரு கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டு பார்க்கும்போது ஹைதராபாத்தில் அந்த ப்ரொடியூசர் வீடு தான் நிரம்பி வழியுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க தென்னமரம். அவங்களும் போட்டு விட்ருவாங்களா போலீஸுக்கு, ஐயோ அங்கே ஒரு இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்குது, ஐயோ எப்படியா சொல்லுது அப்படின்னா கக்கூசி நிரம்பி வழிதியா, அதனால் கஸ்தூரி எங்கே இருக்கலாம் அப்படின்னு அவங்க காவல்துறைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததா தான் கூட தகவல்னு வைங்களேன். எப்படியோ போய் சேர்ந்தாங்க, பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மாவும் பாருங்கள் சந்தோஷமாக தான் வருது. சந்தோஷம்னா சந்தோஷம் அப்படி வ வருது. சந்தோஷம் வந்தோடனே நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டதுன்னு சொன்னோம், வந்துட்டேன்னா ஜாமீனில் பட்டுன்னு விட்ருவாங்கன்னாமா. அதை நம்பி வந்துட்டு இருபத்தொம்பதாம் தேதி வரை காவல்னோடனே காவல்துறை அராஜகம் வல்லிகா நீதி வெல்லட்டும் அப்படிங்கு நீதிமன்றத்தில் போய் என்ன சொல்லுது, நான் ஒன் மதர், அதாவது single mother, I am a single mother. என் பிள்ளைக்கு எல்லாருமே ஒரே தாயாக தான் இருக்க முடியும், இன்னொரு தாய் இருக்க முடியுமா? பிள்ளைக்கு எல்லோரும் ஒரே தாயாக தான் இருக்கும். I am a single mother, my child is ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்ட்டு நீதிமன்றத்தில் ஐயோ அம்மோ ஐயோன்ட்டு ஒப்பாரி வச்சிருக்கு. இல்லை கோர்ட்டார் அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் போங்க போங்க வேலைக்காரங்க பார்த்துக்கிட்டுவாங்க, நீங்கள் அங்கங்கே டூரு போகும்போது வேலைக்காரங்க தானே பார்த்துக்கிட்டாங்க, நீங்கள் இருபத்தொம்பதாம் தேதி வரை போயிட்டாங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு பிறகு உள்ளே வைக்கதா வெளியே விடுதான்னு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னுட்டு கோர்ட்டார் அனுப்பி வச்சுட்டாங்க. அம்மா போய் விடிய விடிய தூங்கலையாம். அட கர்மமே, கொசுவா கடிக்கணும் அவங்கள போய், அவ்வளவு ருசியாவா இருக்கு அவங்க ரத்தம், சோப்பாவா இருக்கு, இந்த கொசுவுக்கெல்லாம் சோப்பாவா இருக்கு, தாய் கிழவி ரத்தம் அவ்வளவு சோப்பாவா இருக்கு, கொசு ஆசைப்பட்டு கடிக்கான். தாய் கிழவி ஜெயிலில் தூக்கமே இல்லையாம், ரொம்ப வருந்துதாங்களாம். நேற்றை சாப்பாடு காலை சாப்பாடு சாப்பிடவே இல்லையாம். அது சாப்பிட்டாலும் வீட்டு சாப்பாடு போயிடும், சாப்பிட்ருவாங்க. சாப்பிடாமே இருந்தாலும் இழைச்சி போக மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் அந்த தாங்கி தவிக்கி பக்கத்தில் இருக்க மற்ற கைதிகள் அவங்களுக்கு எப்படியாவது உணவு பரிமாறிடுவாங்க. பரிமாறாமல் விட மாட்டாங்க, பரிமாறுவாங்க, அது நிச்சயம்னு வச்சுக்கிடுங்களேன். சரி, நம்ம கஸ்தூரி அக்கா கதை, தாய் கிழவி கதை, தாய்மா கதை இப்படி போய்கிட்டு இருக்கு. வாய் கொடுத்தா வாய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, வாய் கொடுத்தா களி தான் திங்கணும் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே.